தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாரிஸ் ஒலிம்பிக் வீராங்கனை படுகொலை. பாரிஸ் ஒலிம்பிக் வீராங்கனை படுகொலை. பாரிஸில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் உகா உகாண்டா நாட்டு சார்பில் கலந்து கொண்ட ஒலிம்பிக் வீராங்கனை படுகொலை செய்யப்பட்டுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக்கில் உகாண்டா நாட்டின் சார்பில் மாரத்தான் ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொண்டு நாற்பத்தி நான்காவது இடத்தை பிடித்த ரெபேக்கா படுகொலை செய்யப்பட்டுள்ளார். கென்யா நாட்டு மேற்கு மாகாணத்தில் உள்ள தன்னுடைய பண்ணை வீட்டில் அவர் தங்கியிருந்தார். அப்பொழுது அந்த வீட்டிற்கு வந்த அவருடைய காதலர் டேனியலுக்கும் ரெபேக்காவுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. ஆத்திரமடைந்த ரெபேக்காவின் காதலர் டேனியல் ரெபேக்கா மீது பெட்ரோலை ஊற்றி தீ வைத்து கொளுத்தினார். எழுபத்தைந்து ச சதவீத காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ரெபேக்கா இன்று காலை காலமானார். பாரிஸ் ஒலிம்பிக் விளையாட்டு வீராங்கனை ரெபேக்கா மரணமடைந்தது விளையாட்டு உலகத்தை அதிர்வடையச் செய்துள்ளது. விளையாட்டு உலகத்தின் பிரபலங்கள் அவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.